வணக்கம். இன்றைக்கு ஐஎம்சியுடைய ப்ராடக்ட் செஷன் வரிசையில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டு ஸ்ரீ துளசி. நம்ம பழைய காலத்தில், அதாவது பண்டைய காலத்தில் துளசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பூஜைக்குரிய ப்ராடக்டாக எல்லாரும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அது புனிதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்து வேதத்துல இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு மூலிகையில துளசியும் ஒண்ணு. அதே நேரத்துல இஸ்லாம் வேதத்திலையும் இது இருக்கு. இதுக்கு பேரு ரியான் அப்படின்னு பேரு. ஸோ வேதங்கள்ல வந்து வெறும் புனிதமானதை பூஜைக்குரிய பொருளா மட்டும் இல்லாம ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணமுள்ள மூலிகையாகவும் இந்த துளசி இருக்குது. இது இன்னைக்கு நேற்று கிடையாது, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆயுர்வேதத்துல வந்து இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து நிறைய மருத்துவ குணமுள்ள ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணி அந்த காலத்துல சில வியாதிகளுக்கெல்லாம் கொடுத்து நிவாரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து அமிர்தம், அதாவது பாத்தீங்கன்னா ஹிந்தியில வந்து அம்ரித்னு சொல்லுவாங்க. அமிர்தம் அப்படின்னே சொல்லக்கூடிய வகையில ஒரு ஃபண்டாஸ்டிக்கான மூலிகை தான் இந்த துளசி. நம்முடைய நிறுவனத்துல வந்து அதாவது இந்த துளசி வந்து அறுபது வகையான துளசிகள் இருக்கு. ஆனா நமது ஐஎம்சி நிறுவனம் அப்படிங்கிறது வந்து அதுல இருந்து மிக முக்கியமான மருத்துவ குணம் இருக்க ஐந்து துளசிகளை தனியா எடுத்து அதிலிருந்து கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த ஸ்ரீ துளசி. இந்த ஐந்து வகையான துளசி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம துளசி, சியாமல சியாம துளசி, நீம்பு துளசி, ஆஹ் வன துளசி, விஷ்ணு துளசி அப்படின்னு சொல்லி ஐந்து வகையான துளசிகள். இந்த ஐந்து வகையான துளசியும் வந்து ஒன்னா சேர்த்தி அதை வந்து பாத்தீங்கன்னா மற்ற எந்த நிறுவனமும் கொடுக்காத ஒரு தனி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் இந்த துளசி சாறு எடுத்து கொண்டு வராங்க. அதுவும் நம்மளுடைய துளசி பார்த்தீங்கன்னா ஐநூறு இலைகள் போட்டாதான் ரெண்டு சொட்டு துளசி தயார் பண்ண முடியும்னா பார்த்துக்குங்க இப்போ எவ்வளோ துளசி இலைகள் தேவைப்படும் அப்படிங்கிறது. அதுவும் மற்ற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளசி தயார் பண்றதுக்கு alcohol basic and water basis தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுடைய ஐஎம்சி நிறுவனம் இது இல்லாம ஒரு தனித்தனம், தனித்திறமையுள்ள தனித்துவமான ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதுல இருந்து தான் இந்த துளசி தயார் பண்றாங்க. அதனால என்ன அப்படின்னா இதனுடைய மருத்துவ குணம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து குறையவே குறையாது. அதுலயும் வந்து ராம துளசி அண்டு சியாம துளசி அப்படிங்கிற ரெண்டு துளசியும் வந்து சேரவே சேராது ஒண்ணுக்கு ஒண்ணு. ஆனா அதையே வந்து சேர்த்து அதுல இருந்து தயார் பண்ணி கொடுத்துருக்கிறது தான் நம்மளுடைய ஸ்ரீ துளசி அப்படிங்கிறது. அதனால இதனுடைய மருத்துவ குணம் வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு இதுல வந்து அதிகமா இருக்கு. சரி, இதுல வந்து ஒவ்வொரு துளசியும் என்னென்ன மாதிரி மருத்துவ குணம் இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராம துளசி. ராம துளசி வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நேச்சுரல் பூஸ்டர். ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு குறைச்சி கம்மி பண்றதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லாகும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டயர்டா இருக்குது இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணும். நீங்க உதாரணத்துக்கு பெருமாள் கோயில், விஷ்ணு கோயில் இங்கெல்லாம் போனீங்கன்னா துளசி தீர்த்தம் தருவாங்க. அந்த தீர்த்தம் பாத்தீங்கன்னா இந்த ராம துளசி தான். இதை வந்து நீங்க தண்ணியில போட்டு குடுத்துருவாங்க. அதை நீங்க தீர்த்தமா குடிச்ச உடனே பாத்தீங்கன்னா உங்க உடம்புல உடனுக்குடன் ஒரு எனர்ஜியை வந்து பார்ப்பீங்க. அந்த எனர்ஜி பூஸ்டரை கொடுக்கக்கூடிய துளசி தான் இந்த ராம துளசி. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சியாம துளசின்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகச்சிறந்த ஒரு ஆன்டி பாக்டீரியலும் ஆன்டி வைரலாகவும் வந்து செயல்படுது. அதாவது எந்த சீ சீதோஷ்ண நிலை மாறும்போது நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரி செய்யக்கூடியது இந்த துளசி. அதே நேரத்துல நிறைய விஷயங்கள், அதாவது வெயில்ல இருந்து மழை காலம், குளிர்காலம் அப்படிலாம் மாறும்போது நம்ம பாடி நிறைய ரியாக்ஷன் கொடுக்கும். அதுல இருந்து சரிப்படுத்தி சமன்படுத்தி கொடுக்கறது தான் இந்த ஷியாம் துளசி. அடுத்தது வந்து விஷ்ணு துளசி. இது வந்து ஆன்டி அலர்ஜி கான ஒரு பொருளாகவும் இம்யூனிட்டி பூஸ்டராகவும் பயன்படுது. அதாவது ஸ்கின்ல இருக்கிற பிரச்சனைகள், அல்ல உடல்லையே வந்து அலர்ஜி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணணும். அடுத்தது வந்து வனத்துளசி. இது வந்து இதயம் சம்பந்தப்பட்டதுக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக்கான மூலக்கூறுகள்லாம் இந்த துளசியில இருக்கு. அதாவது இதயம் சம்பந்தப்பட்டது, அதாவது இதய அடைப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த துளசிக்கு இருக்கு. அடுத்தது நீம்பு துளசி. நீம்பு துளசினா வேம்பு துளசின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்குது. அதே நேரத்துல ஆன்டி ஏஜிங்கும் இது வந்து அதுவும் பயன்படுது. அதாவது கொலஸ்ட்ரால் லெவலையும் குறைக்கும். ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு வந்து மூச்சு திணறல் அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது, இது நமக்கு வந்து பாதுகாக்கும். இது வந்து மிகச்சிறந்த அடாப்டஜெனிக் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடாப்டஜெனிக்ங்கிறது வந்து ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து குறைக்கும், டிப்ரெஷனை வந்து குறைக்கும். அதே டைம்ல ஆன்டி ஏஜிங்காகவும் பயன்படும். அதே டைம்ல கார்டியோ ப்ரொடெக்டராகவும் இது பயன்படுது. கார்டியோ ப்ரொடெக்டர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஹார்ட் ப்ராப்ளத்தை வந்து கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து சரி பண்ணக்கூடிய எல்டிஎல் லெவல், அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்றோம் இல்லையா, இதை வந்து கட்டுப்படுத்தி குறைக்க வல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு துளசி தான் இந்த துளசி. அடுத்தது இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா வீக்கத்தை குறைக்கும். ஸோ அதுல வந்து அது முக்கியமான ஒரு இது. ஏன்னா உள் உறுப்புகள்ல இருக்கிற வீக்கம் நமக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் வெளியில தெரியாது. அந்த வீக்கத்தை வந்து இது குறைக்கும். அதே டைம்ல வந்து ஆன்டிசெப்டிக்கா பயன்படுது, ஆன்டி ரிஃப்ளண்டா பயன்படுது.
அதே டைம்ல ஆன்டி இன்ஃப்ளமேஷன் அதுவும் வந்து பயன்படுது. அடுத்தது ஆன்டி மைக்ரோபியால் அப்படிங்கிறது இதுல இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது இல்லையா, அது நிறைய, அதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா சொல்லலாம், இருநூறு வகையான நோய்களை வராமல் தடுக்க வல்லது இந்த ஸ்ரீ துளசி. அதாவது வந்துட்டாலும் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்லாம் எடுக்கும்போது அதை வந்து ஆரம்பத்திலே சரி பண்ணி கொண்டு வந்தக்கூடிய ஒரு ஆற்றல் இதில் இருக்கு. ரெண்டாவது இம்யூனிட்டியை அதிகப்படுத்தும். அதாவது வந்து ஒயிட் பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து அதிகப்படுத்தும். இது வந்து எய்ட்ஸ் பேஷண்ட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ப்ராடக்ட்டு. அதே நேரத்தில் இதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அயன் கால்சியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அபரீதமாக இதில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைப், அதாவது நிறைய டிசீஸ்க்கு இருந்தாலும் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் அதே டைம்ல வந்து டென்டல் ப்ராப்ளம், அதாவது பல் சம்பந்தப்பட்டது, பல் ஈறு அல்லது பல்ல வந்து ரத்த வடிதல், பல் வலி, இந்த மாதிரி பல் சொத்தை, பல் சிதைவு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக வந்து இருக்கு. ஸோ இது வந்து நாம் கண்டிப்பாக லைஃப்ல எல்லாருமே ரெகுலராக இதை வந்து யூஸ் பண்ணோம். அதுவும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மழை காலங்கள் அண்டு குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மூச்சு திணறல்லாம் ஏற்படும். மூச்சு சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதில் இருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம அன்றாட நம்ம இந்த துளசியை வந்து வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளே வராது. நீங்க அதிகமா வந்து இல்லை, இது ரொம்ப கான்சென்ட்ரேட்டா இருக்கிறதுனால டெய்லி வந்து காலையில ஒரு மூணு சொட்டு, நைட்டு ஒரு மூணு சொட்டு சாப்பிட்டோம்னா போதும். நீங்க சாதாரண தண்ணியில ஒரு டம்ளர் தண்ணியில நீங்க கலந்து குடிச்சிக்கலாம். அல்லது வந்து வெந்நீரா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப குளிர் காலம் மழை காலம்லாம் வரும்போது கொஞ்சம் வெந்நீர்ல ரெண்டு மூணு சொட்டு போட்டு குடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. இது நுரையீரலை வந்து பாத்தீங்கன்னா சுத்தப்படுத்தும். அதே டைம்ல நுரையீரல் வந்து சரியாக வேலை செய்யறதுக்கு வந்து இது ரொம்ப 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 யூஸ் ஆகுது. அதே டைம்ல நம்ம வந்து தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு இது அருமருந்து. எப்படி அப்படின்னா நைட்டு நீங்க தூங்குறதுக்கு போ வர மாட்டேங்குது அப்படின்னா ஒரு டம்ளர் வெந்நீர்ல நீங்க ஒரு இரண்டு சொட்டு துளசி வந்து டிராப்ஸ் கலக்கி குடிச்சிருங்க. ஒரு ரெண்டு சொட்டு நீங்க வந்து உள்ளங்கையில, அதாவது இந்த உள்ளங்கையில லைட்டா ரெண்டு சொட்டு தடவி இந்த கண்ணுக்கு மேல, கண்ணை மூடிக்கிட்டு கண் புருவத்துக்கு மேல ஜஸ்ட் இப்படி வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல தூக்கம் கிடைக்கும். கண்ணை உள்ள பற்றக்கூடாது, கண்ணை மூடிக்கிங்க. அந்த சைட்ல கண்ணை மூடிக்கிட்டு அந்த கண் புருவத்துக்கு மேல, அதாவது இங்க இருக்கு இல்லையா, இந்த சைட்ல அப்படி அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். ஸோ இது வந்து எல்லா வயதுக்கும் ஒரு ஏற்ற ஒரு அருமையான ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது அமிர்தம்னே சொல்றாங்க. ஸோ இதை எல்லாரும் வாங்கி கண்டிப்பா பயன்படுத்தணும். அதே நேரத்துல இது ஹார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஹார்ட்ல இருக்கிற பிளாக் எல்லாம் வராம நமக்கு தடுக்கும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது நம்ம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய இந்த காலகட்டத்துல இது நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸும், அதாவது எல்லா உணவுகள், அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சார்ந்த உணவுகள், கொழுப்பு சார்ந்த உணவுகள், இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு தான் வரோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நம்ம உடல்ல வந்து கொலஸ்ட்ரால் சேராம வச்சுக்க முடியுமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடக்கூடிய இந்த காலம். ஸோ கொலஸ்ட்ராலை வராம இது தடுக்கும்னு சொல்றேன். அதே நேரத்துல கொலஸ்ட்ரால் வந்தாலும் அதை கரைக்கக்கூடிய ஆற்றல் வந்து துளசிக்கு உண்டு. இது வந்து எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன டெமோ மூலமா நான் இதை உங்ககிட்ட விளக்கலாம்னு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ துளசி வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதுல இருக்கிற பிளாக்லாம் வந்து வராமல் தடுக்கணும். ஸோ அதுக்கான demo. So first of all இந்த ப்ராடக்ட் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மோகோலுடைய ஒரு கப் நம்ம பானிபூரி கடையிலலாம் கொடுப்பாங்க. பேசிக்கலி இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோ கெமிக்கல்ஸ், அதாவது petroleum by products. So petrol எடுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட்ஸ் தான் இது. வந்து ஒரு கெமிக்கல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இது வெளியில கிடைக்க தான் செய்யுது. ஸோ இந்த ப்ராடக்டோடைய விஷயம் என்ன அப்படின்னா, இதை நீங்க மண்ணில் போட்டுட்டீங்க, அதாவது நம்ம ஒரு பானிபூரி சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு இதை நீங்க தூக்கி மண்ணில் போட்டுறீங்க, அது மண்ணில் போனாலும் இது எத்தனை வருஷம் ஆனாலும் மக்கி போகவே போகாது. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு ப்ராடக்ட். இதை நீங்க பூமிக்குள்ள போட்டுட்டீங்க. எதனால இதை பேன் பண்ணாங்கன்னா, பூமியில இது போட்டு பண்ணும்போது மழை பெய்யும் போது அந்த தண்ணி இதில் நின்றுச்சுன்னா இந்த தண்ணி அதுக்கு கீழே போகவே போகாது. ஏன்னா இது மக்கவே மக்காதுங்கும் போது. அதனாலதான் என்னன்னா இதை வந்து பேன் பண்ணிருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க பூமியில போட்டீங்கன்னா நமக்கு நிலத்தடி நீருங்கிறது வந்து குறைஞ்சிரும். ஏன்னா மழை பெஞ்சு அந்த நிலத்துக்குள்ள போய் இருக்கிற அந்த நீருங்கிறதே அந்த வளம் வந்து சுத்தமா வற்றி போயிடும். இந்த இது வந்து மக்கவே மக்காது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கெமிக்கல். ஸோ இந்த மெட்டீரியல் எப்படி இருக்குதோ அதே போலதான் நம்முடைய ஹார்ட்ல வர்ற அந்த பிளாக், அதாவது அந்த கொழுப்பு சொல்றோம்ல, அதுவும் அப்படிதான். அதை நீங்க கரைக்கவே கரைக்க முடியாது அப்படிங்கிறது தான் இன்று இருக்கிற மருத்துவ உலகத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு பிளாக் அதிகமாயிடுச்சு அப்படின்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணிடுவாங்க மருத்துவத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து ரத்த நாளங்கள்ல கொழுப்பு படிஞ்சிருக்கும், அது நிறைய பர்சன்டேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இருக்காதுங்கும் போது வேற இடத்துல அதை கட் பண்ணி நமக்கு அந்த பைபாஸ், அந்த ரத்த ஓட்டம் பண்றதுக்கான வழி பண்ணி கொடுக்கக்கூடியது தான் பைபாஸ் சர்ஜரி அப்படிங்கிறது. பட் அந்த பிளாக் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆயுர்வேதத்துல அந்த பிளாக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதே நேரத்துல ரிமூவ் பண்ணலாம்னு சொல்றதை விட இந்த பிளாக் வராம நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி இந்த வந்து இவ்வளோ ஒரு மோசமான ஒரு மெட்டீரியலையே இது எப்படி என்ன பண்ணுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இது வாட்டர். இப்போ இந்த வாட்டரை வந்து நான் இந்த கப்பில் போடுறேன். ஸோ இந்த கப்பில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிற இந்த வாட்டர் ஏதாவது கீழே வருதா அப்படின்னு பாருங்க. கண்டிப்பா எதுவுமே வரல. ஸோ அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருக்கு. அதே டைம்ல இப்போ நம்ம வந்து இந்த துளசி இந்த துளசி வந்து இந்த வாட்டர்ல நான் போடுறேன், என்ன நடக்குது அப்படிங்கிறது மட்டும் பார்க்கலாம். இன்னைக்கு அறிவியல் நிறைய வளர்ந்துருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இது ஆயுர்வேதம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மருத்துவ முறை. ஸோ அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்லி அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா இன்றைய காலகட்டத்துல என்ன அப்படின்னா இந்த நிறைய மாடர்ன் உலகத்துல நாம அதை மறந்து மறந்துட்டோம் அப்படின்னு சொல்றதுதான் முக்கியமா இருக்கும். ஸோ இந்த துளசி வந்து இதனாலதான் அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்லயுமே துளசி மாடம் பாருங்க வச்சிருந்தோம். ஸோ இப்ப பாருங்க, ஸோ எவ்வளவு வருஷம் இருந்தாலும் மண்ணில் போட்டாலும் இந்த தெர்மோகோல் மக்கவே மக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இது. அந்த தெர்மோகோலையே வந்து பார்த்தீங்கன்னா இது ஹோல் போட்டுருச்சு. ஜஸ்ட் ஒரு நிமிஷம்தான் இருக்கும். ஸோ பார்ப்போம், ஒரு நிமிஷம் கழிச்சு இன்னும் பார்த்தீங்கன்னா ஹோல் அது எல்லாமே கரைச்சிருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்க. ஸோ நம்ம அந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மருத்துவ இதை நம்ம வந்து எதுவுமே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்ஸு. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம வந்து இந்த மாடர்ன் உலகத்துல ஈஸியா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொட்டுல கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இது வந்து முக்கியமா இன்னொன்று என்னன்னா இது ஆன்டி ரேடியேஷனாகவும் செயல்படுது. அதாவது இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் மாடர்ன் உலகத்துல, அதாவது எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா செல்போன் அண்டு லேப்டாப்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த ரேடியேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாடியை வந்து தாக்கும். அந்த அந்த ரேடியேஷன்ல இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து துளசி. அதுவும் நம்ம வந்து பஞ்ச துளசி கொடுத்துருக்குறோம். இதை நீங்க டெய்லி நீங்க ஜஸ்ட் வாட்டர்ல ஒரு ரெண்டு டிராப்ஸ் ஆவது போட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில்ல நீங்க ஒரு ரெண்டு டிராப்ஸ் மட்டும் போட்டு வச்சுட்டு கூட நீங்க எங்க வேணாலும் போகும்போதெல்லாம் குடிச்சிக்கலாம். ஈஸியா வந்து கேரி பண்றதும் ஈஸி. ஸோ இந்த ஆன்டி ரேடியேஷனா வந்து யூஸ் பண்றதுனால நம்ம உடம்ப வந்து வேற எந்த ஒரு நோய்களும் அவ்வளவு சீக்கிரம் தாக்காமல் நமக்கு வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்லேயும் நீங்க பார்த்தீங்கன்னா துளசி மாடம்னு இருக்கும். அது ஒரிஜினலா மதம் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து துளசி மாடத்தை சுத்தி வர சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த துளசி செடியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கும் போது அவங்களுடைய கர்ப்ப பை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல குழந்தை பேரு அப்படிங்கிற இந்த பிரச்சனை வந்து குழந்தை இன்மை அப்படிங்கிற பிரச்சனையே இல்லாம குழந்தை பேருங்கிறது எல்லாருக்குமே இருந்தது. அதுவும் நிறைய குழந்தைகள் அந்த காலத்துல இருந்தாங்க. ஸோ இந்த துளசி மாடம் சுத்தி வரும்போது அந்த துளசி செடியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜனை நம்ம சுவா லேடிஸ் சுவாசிக்கிறதுனால இந்த சிறந்த ஒரு ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதனாலதான் அது ஸ்பெஷலி ஃபார் பாருங்க லேடிஸை தான் சொல்லுவாங்க, ஜென்ஸை போய் துளசி மாடத்தை சுத்தி வர சொல்றது இல்லை. ஸோ அந்த மாதிரி துளசிக்கு வந்து பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த துளசி சுத்தி வாங்க அப்படின்னு சொன்னா அது சாதாரணமா வந்து ஹெல்த்தியா சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது யாரும் கேட்க மாட்டாங்கிறதுனால அதை வந்து கடவுளுடைய பெயரில் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதே டைம்ல அது ஒரு பூஜைக்காகவும் நம்ம கொடுக்குறோம். அண்டு சிறந்த மருத்துவ குணம் உள்ள ஒரு ப்ராடக்டா இருக்கும். ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க எந்த அளவுக்கு இது வந்து ஹோல்ஸ் ஆயிருக்கு, ரொம்ப ஈஸியா வந்து மக்கி போயிடுச்சு. ஸோ சில பேருக்கு வந்து ஒரு பயம் வரும், என்ன சார் மக்கி போகாத இந்த ஒரு மெட்டீரியலையே வந்து இது இந்த அளவுக்கு கரைச்சிருச்சே, நம்ம உள்ள சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உள்ள இருக்கிற நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஹோல்ஸ் ஆயிடுமோ அப்படின்னு அந்த மாதிரி பயப்பட தேவையில்லை. உதாரணத்துக்கு பாருங்க, இதை நான் டைரக்டா வாட்டர்ல கூட மிக்ஸ் பண்ணல, டைரக்டா அப்படியே நான் பாருங்க ஸ்கின்ல வைக்கிறேன், ஒன்றும் ஆகலை. நாக்கில் வச்சிருக்கிறேன். இந்நேரம் அப்படி பார்த்துருந்தீங்கன்னா நாக்கு வந்து ஹோல்ஸ் விழுந்துருக்கணும், ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா நம்மளுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இதுல இருக்கிற மூலிகை நமக்கு வந்து பயன்படும். சாதாரணமா வந்து நம்மளுடைய முனிவர்கள் ரிஷிகள்லாம் வந்து இதை பத்திலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து தவறான ப்ராடக்டாக இருந்தால் சொல்ல மாட்டாங்க. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அருமையான ஆரோக்கியமான ஒரு ப்ராடக்ட்டு. இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணோம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் பற்றி நாம் சொல்லணும். இதை ரொம்பவுமே குறைந்த விலையில், அதாவது ஒரு ஏழைகள் கூட வாங்கக்கூடிய ரேட்ல தான் நம்மளுடைய ஐஎம்சி நிறுவனம் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம்.